வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கியதாரோடைய முப்பத்தெட்டாவது குழுக்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நாலாம் தேதி எக்ஸ்மேன் பம்பர் இருக்குது, சரிங்களா? பம்பர் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு நூற்றி ஏழாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த நூற்றி ஏழாவது குழுக்களில் நமக்கு இன்றைக்கி இந்த இப்போ வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி நமக்கு பம்பர் படி நூற்றி ஏழாவது குழுக்கள் இருக்குது. அது வந்து இருபது கோடி ரூபா ப்ரைஸு. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து கடைசி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது, சரிங்களா? குறைஞ்சது ஒரு ஆறு ஆறு ஏழு நாள் தான் இருக்குது. பட் இதுக்குள்ளே யாருக்காச்சும் வாங்குறதுக்கு பிரியம் இருக்கவங்க வாங்கிக்கிங்க. ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம அந்த அசு அதிர்ஷ்டத்துடைய வட்டத்துக்குள்ளே போயிடணும். அதுக்கப்புறம் நமக்கு விழுகுது விழுகலைங்கிறது நம்ம அடுத்த பிரச்சனை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வாய்ப்பு அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளே போகாமலே நம்ம விழுகலை விழுகலைன்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்மளுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இருபத்தி நாலாம் தேதி குழுக்கள் வருது. அதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது Xman new year Christmas new year bumper அதில் என்ன மாதிரியான ப்ரைஸுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இருபது கோடி ரூபா. அது போக ஒரு ஒரு கோடி ரூபாயும் இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. அதாவது செகண்ட் ப்ரைஸாக, சரிங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து இருபது இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இருபது பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு கோடி ரூபாய் இருபது கோடி ரூபா கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தோரு பேருக்கு ப்ரை ப்ரைஸ், இருபத்தோரு பேருக்கு கோடி ரூபா ப்ரைஸ். முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு இருபது கோடி ரூபா ஒரு ஆளுக்கு ப்ரைஸு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோடி ரூபாயாக இருபது பேர்த்துக்கு ப்ரைஸு. அப்போ நீங்கள் அதை வாங்கிக்கிறதுல உங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. நீங்கள் வாங்கி அதான் வாய்ப்புங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கனாலே நமக்கு கட்டாயமாக ஒரு வின்னிங் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோன்னா இதுக்காக தான், பணத்துக்காக தான் கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நமக்கு ஒரு கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. அதை நம்ம உருவாக்கிக்குவோம். அது நமக்கு விழுகுது விழுகலை, நமக்கு வருது வரலங்கிறது நம்ம அடுத்த பிரச்சனை. முதல்ல நம்ம ஆட்டத்தில் கலந்துக்கிட்டோமாங்கிறது. ஆட்டத்தில் கலந்துட்டு கலந்துக்காமலே தோற்று போகிறத விட ஆட்டத்தில் கலந்து தோற்று போகிறது ரொம்ப பெஸ்ட்டு தானே. வாய்ப்பு என்றைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை வரும் இல்லையா? சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா மற்ற டிக்கெட் நம்ம வாங்குறோமோ இல்லையா அது வேறு பிரச்சனை. ஆனால் பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கு அந்த கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. வாங்குறவங்க வாங்கிக்கின்னு ஒரு அஞ்சாறு நாள் தான் இருக்குது. இருபத்தி நாலாந்தேதி குழுக்கள் இருக்குது, சரியா? இருபத்தி நாலாந்தேதி வந்து நமக்கு குழுக்கள் எக்ஸ்மேன் பம்பர், சரியா? நூற்றி ஏழாவது குழுக்கள் பார்க்கும்போது இந்த மாதத்தில் இந்த மாதம் இருபத்தி நாலாந்தேதி. இப்போ வந்து நமக்கு பத்தொம்பதாம் தேதி ஆச்சா? இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபது, அதுலேருந்து ஒரு அஞ்சு நாள் இருக்குது, அவ்வளோதான், சரிங்களா? இருபது நாலு நாள் இருக்குன்னு அஞ்சு நாள் கரெக்டாக அஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நமக்கு நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். உங்களுக்காக சொல்கிறேன், சரியா? நான் வந்து இது ப்ரொமோஷனுக்காக சொல்ல வரல. பட் நம்ம நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு விழுந்தால் கூட அதோட சந்தோஷம் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேனே தவிர இப்போ நம்ம இப்போ இவங்களுக்கு விழுகுது இவங்களுக்கு விழுகலைங்கிறது அடுத்த பிரச்சனை. நமக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு யாருக்காச்சும் விழுந்தால் அதோட பெரிய சந்தோஷம், அதை விட பெரிய பாக்கியம் நமக்கு கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இருக்கிறவங்க முடிகிறவங்க வாய்ப்பு கிடைக்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? யாராவது போகிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு சீட்டு வாங்கலாம்னா வாங்கிக்கிங்க, சரியா? இது ப்ரமோஷன் கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ப்ரமோஷனே கிடையாது. இது எங்கே என்னுடைய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்தில் தான் கொடுக்குறேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை, சரியா? இருபத்தி நாலு ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட், இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரியா? இப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பரில் பாக்யதாரா வந்து நமக்கு என்ன நம்பர் ஆடிருந்தாங்கன்னா ஜீரோ இருபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் ஆடினாங்க இந்த மாதம் கடைசியில். சரி, போன வீக்கு போன வாரத்தில் நமக்கு அடித்தாங்க. போன வீக் வந்து நமக்கு ஜீரோ இருபத்தி நாலுன்னு அடித்தாங்க. போன வீக்கில் நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக்கில் இப்படி அடித்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அதுக்கு முதல்ல வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாக்கியத்தரா மொத்தம் வந்து பாக்கியத்தராவில் வந்து ரெண்டு ரிசல்ட் இந்த இந்த மாதத்தில் வந்திருக்கு. ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி பதினாறு கொடுத்தாங்க. ஐநூற்றி பதினாறுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீரோ இருபத்தி நாலு. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பம்பருக்கு யாருக்காச்சும் வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம்ம வந்து guessing கொடுக்குறது மட்டும் கிடையாது, நமக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஃபீச்சும் உங்களுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னா அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் நீங்கள் இன்னும் நிறைய வாங்குங்கன்னு சொல்ல, ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் நம்ம கேட்டு பார்க்குறோம், அவ்வளோதான். ஒரு சான்ஸு நமக்கு கடவுள் கொடுக்குறாங்க, மாதம் ஒரு சான்ஸ், அவ்வளோதான். இது மாதத்துக்கு கூட வருஷத்துக்கே மொத்தமாகவே மூணே மூணு தான் வரும், அதிகமாக வராது. நீங்கள் வருஷம் ஒரு வருஷத்துக்கு வந்து மூணு ட்ரா மூணு தான் உங்களுக்கு வந்து பம்பரே அடிப்பாங்க, அதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், வருஷத்துக்கு மூணாக இருக்கும் இல்லை நாலாக இருக்கும், அதுக்குள்ளே தான் நமக்கு இருக்கும். இப்போ வருஷத்தில் மூணு டைம் நம்ம கொடுத்து வாங்குறது ஒன்றும் தப்பு இருக்காது. பட் இது ப்ரொமோஷன் கிடையாது. திரும்ப சொல்கிறேன் திரும்ப சொல்கிறேன் ப்ரொமோஷன் கிடையாது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும், எப்படியாச்சும் வாங்கி யாராவது ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம். எனக்கு எதுவுமே கிடையாது, சத்தியமாக தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் கூட நம்ம கேம் சும்மா விளையாடுறான கேம், பட் அதுங்கிறது உண்மையான அதிர்ஷ்டம். அது வந்து கோடிங்கும் போது இருபது கோடிங்கும் போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்டா. இருபது கோடி என்னென்ன பண்ணலாம் தெரியுமா? சூப்பராக இருக்கலாம். வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகிடலாம் அந்த அளவுக்கு. அந்த மாதிரி தான் சொல்கிறேன், சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன், அதுக்காக செய்யாதீங்க, சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூத்தி ஜீரோ அறுபது, அதே மாதிரி வந்து எட்நூற்றி எண்பது, அடுத்து நமக்கு நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு, அடுத்து வந்து நானூற்றி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, அடுத்து அறுநூற்றி பதினா ஐநூற்றி பதினாறு, ஜீரோ இருபத்தி நாலு. சரியா? விழுந்துச்சுன்னா நேராக போய் அந்த கம்பெனிக்கு முன்னாடியே ஒரு இடத்த வாங்கி அதுக்கு நேராகவே ஒரு பெரிய கடை வச்சு அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்களும் நடத்திருக்கு இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கோம். பட் என்ன சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன், பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் ஒன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து மூணு. அடுத்து வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் நமக்கு அஞ்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பதினேழு ஏழு, சி போர்டில் வந்து பதிமூணு. அடுத்து நமக்கு ஏ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து பதினொன்று. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் நான் எதிர்பார்க்குறேன். மூணு போர்டு பெண்டிங் நாளைக்கு வரணும். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் நீங்கள் அது பம்பரையும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். சரியா? நீங்கள் யாராவது ஒருத்தவங்க இந்த இந்த இது இந்த இந்த மிடில் கிளாஸ்லேருந்து கொஞ்சம் மேலே போனீங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் இல்லையா? நம்மளாம் ரொம்ப காலமாக மிடில் கிளாஸ்லேயே வாழ்ந்துட்டுருக்கோம். கீழேயும் போக முடியல, மேலேயும் போக முடியல. அப்படிங்கும்போது தான் நமக்கு நம்ம கடவுள் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் வருது இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எப்பயுமே வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிடில் கிளாஸ் தான். ஓ ஓவரால் இந்தியா பூராமே மிடில் கிளாஸ் தான் இருக்கிறாங்க. அதனால தான் நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அப் டவுன் மேலே போகும்போது நல்லா இருக்குங்கிற சொல்கிறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது மாதிரி தான் வருது, மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, அடுத்து வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி பதினா சாரி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி பதினஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, இரநூத்தி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ரெண்டு, அடுத்து வந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி பதினஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, அடுத்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரியா? இது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இதை எடுத்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு, பதினஞ்சு. சரியா? இது மாதிரி வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வர வாய்ப்புகள் இருந்துச்சு. ஒரு சில நம்பர்கள் அப்படி தான் வருது. நான் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய நம்பர், எனக்கு வரலான்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிள். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நாலாம் நம்பர். நாலாம் நம்பருங்கிறது ரெட்டப்பட நம்பர், ரெண்டாம் நம்பர் ரெட்டப்பட நம்பர், ஒன்றாம் நம்பர் ரெட்டப்பட நம்பர். மேபி இதுக்கு நம்ம காலம்னா இந்த மாதிரி ஆடலாம். ஒன்றுக்கு அஞ்சு ஆடலாம், நாலுக்கு அஞ்சு ஆடலாம், அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சு ஆடலாம். இந்த ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், மூணு போர்டுக்கும் அஞ்சாம் நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி நமக்கு அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்றாம் நம்பர் மேபி ஒன்றுக்கு நாலுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று கூட திரும்ப ஆடலாம். அதுக்கான சான்சஸும் கிடைக்கிது, இருக்கான்னு பாருங்கள். அதுபோக ரெண்டாம் நம்பர் ரெட்டப்பட நம்பர் ரெண்டுக்கு நாலுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இது கொஞ்சம் மேட்ச் ஆகிடுச்சு வாய்ப்பு இந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் அதுதான் நாலுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, சாரி நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே தான் இன்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அதே மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க பம்பர் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.